படக்குழுவினருக்கு விஜய் விதித்த புது நிபந்தனை. தெறி படத்தை தொடர்ந்து பரதன் இயக்கத்தில் உருவாகி வரும் படத்தில் நடித்து வருகிறார் விஜய். கீர்த்தி சுரேஷ், சதீஷ், மைம் கோபி உள்பட பலர் நடித்து வரும் இப்படத்திற்கு சந்தோஷ் நாராயணன் இசையமைத்து வருகிறார். விஜயா வாஹினி நிறுவனம் தயாரிக்கிறது. ஹைதராபாத் படப்பிடிப்பை தொடர்ந்து சென்னையில் தற்போது சில முக்கிய காட்சிகளை படமாக்கி வருகிறது படக்குழு. இப்படக்குழுவில் இருந்து பலரும் விஜயுடன் புகைப்படம் எடுப்பது தொடர்பாக அணுகியிருக்கிறார்கள். படப்பிடிப்பு முடிவடையும் அன்று யாரெல்லாம் புகைப்படம் எடுக்க வேண்டுமோ எடுத்துக்கொள்ளலாம். தற்போது எந்த ஒரு காரணத்தை கொண்டும் படப்பிடிப்புக்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடாது. முக்கியமான நண்பர்களை மட்டுமே படப்பிடிப்பு தளத்தில் சந்திக்கிறேன். புகைப்படம் எடுப்பது தொடர்பாக நான் யாரையும் படப்பிடிப்பு தளத்தில் சந்திப்பதில்லை என்று நிபந்தனை விதித்திருக்கிறார் விஜய். இதனால் படக்குழுவினர் விஜயை நெருங்கவே அச்சப்படுகிறார்களாம்.